சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. ரபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையிலும் கூட இஸ்ரேல் காசா நகரத்தின் மீது மீண்டும் குண்டு வீச தொடங்கியுள்ளது உலக நாடுகள் மத்தியில் பெரும் கண்டனங்களை உருவாக்கியுள்ளது. மேலும் இஸ்ரேலின் இத்தகைய கொடூரங்களை பழிவாங்கும் முகமாக ஹிஸ்புல்லா படையினர் வடக்கு இஸ்ரேலின் மேல் கலிலேயா பகுதிக்கு ஏறக்குறைய இருபது ராக்கெட்டுகளை வீசியிருக்கின்றனர். மறுபுறம் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய அமைச்சர் பென்னி கான்ஸ்டுடன் போர் நிறுத்தம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இறுதியாக ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு பல ட்ரோன்கள் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீனத்தில் உள்ள ஈலாட் துறைமுகம் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இவை எல்லாவற்றையும் அடக்கிய தொகுப்பாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். ஐசிஜே என்ற ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்மட்ட நீதிமன்றம் தெற்கு காசா நகரமான ரபாவில் தனது ராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்துமாறு நேற்று இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரேல் இந்த உத்தரவுக்கு இணங்க வாய்ப்பில்லை என்ற நிலையில் அந்த நாட்டின் மீது தனிமைப்படுத்தப்பட்டு அழுத்தம் அதிகரிக்கும் என்று வெளிநாட்டு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. காசாவில் இடம்பெறும் போரில் இஸ்ரேலின் நடத்தை பற்றிய விமர்சனம் அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக ரபாவின் நடவடிக்கைகளில் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்காவும் கூட எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றது. இந்த நிலையில் மூன்று ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மற்றுமொரு நீதிமன்ற தலைமை வழக்கு தொடுநர் கமாஸ் அதிகாரிகளுக்கும் இஸ்ரேலிய தலைவர்களுக்கும் பிடியாணையை கோரியுள்ளார். இந்த சூழ்நிலையில் நேற்று வெளியான சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பில் இஸ்ரேலின் சர்வதேச நிலைப்பாட்டிற்கு ஒரு பின்னடைவாக இருந்தாலும் தமது உத்தரவுகளை நடைமுறைப்படுத்த ஐக்கிய நாடுகளின் சர்வதேச நீதிமன்றக்கு காவல்படை எதுவுமில்லை. ரபா மீதான தாக்குதலை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இஸ்ரேல் காசா நகரத்தின் மீது மீண்டும் குண்டு வீச தொடங்கியுள்ளது. ஐசிஜே முடிவுக்கு முன்பே மூத்த இஸ்ரேலிய பிரமுகர்கள் இஸ்ரேல் படைகள் இவர்களின் முடிவுகளுக்கு இணங்காது என்று தெரிவித்தனர். பூமியில் எந்த சக்தியும் இஸ்ரேல் தனது குடிமக்களை பாதுகாப்பதிலிருந்தும் காசாவில் கமாஸை பின்தொடர்வதில் இருந்தும் தடுக்காது என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் அவி ஹைமென் நேற்றைய தினம் கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதன் பொருள் இஸ்ரேல் தெற்கு காசா நகரில் தனது தாக்குதலை தொடர்வதன் மூலம் ஐசிஜேயின் நேரடி உத்தரவை மீற வாய்ப்புள்ளது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாலும் நீதிமன்றத்திற்கு அதனை அமலாக்க அதிகாரம் இல்லை. காரணம், காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இனப்படுகொலையா என்பது குறித்து ஐசிஜே இன்னும் தீர்ப்பளிக்கவில்லை. எனினும் ஐசிஜேவின் உத்தரவிற்கு இஸ்ரேல் இணங்கவில்லை என்றால் ஐசிஜே உத்தரவை தொடர்ந்து மீறி வரும் ஒரு மாநிலத்திற்கு முதன்மையாக அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியால் ஆயுத இடமாற்றம் செய்ய முடியுமா என்ற கேள்விகள் எழும்.
அதன் அடிப்படையில் ரபா உள்ளிட்ட காசா பகுதியில் இன்று அதிகாலை இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியதாக பாலஸ்தீன சாட்சிகள் தெரிவித்தனர். ஐடிஎஃப் வீரர்களுக்கும் கமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இடையே மோதல்கள் தொடர்கின்றன. பாலஸ்தீனிய சாட்சிகள் மற்றும் ஏஎஃப்பி குழுக்கள் ரபா மற்றும் மத்திய நகரமான டீர் அல் பாலாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களை புகார் அளித்தன. இது தொடர்பாக ஐடிஎஃப் இடமிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. இந்த தாக்குதல்களின் வீரியங்களுக்கு மத்தியில் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய அமைச்சர் பென்னி கான்ஸ்டுடன் பேசிய போது ஒரு பெரிய ரபா நடவடிக்கை குறித்து ஜனாதிபதி ஜோ பைடனின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறுகின்றது. ரபா மீதான சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பு வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளரின் கருத்துக்களை எதிரொலித்த பின்னர் இந்த தகவல் வந்துள்ளது. நீதிமன்றத்தின் முடிவுக்கு நிர்வாகம் இன்னும் விரிவான பதிலை அளிக்கவில்லை. ரபா தி கிராசிங்கை விரைவில் மீண்டும் திறக்க இஸ்ரேல் மற்றும் எகிப்து பேச்சுவார்த்தைகளை முடிப்பதன் முக்கியத்துவத்தையும் பிளிங்கன் விவாதித்தார் என்று திணைக்களம் கூறுகின்றது. இதனையடுத்து கான்ஸ்டின் அலுவலகத்திலிருந்து உடனடி அறிக்கை எதுவும் இல்லை. மறுபுறம் தெற்கு லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலின் மேல் கலிலேயா பகுதிக்கு ஏறக்குறைய இருபது ஏவுதல்கள் ராக்கெட்டுகள் வீசியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் டோவிவ் மற்றும் மனாரா பகுதிகளில் பல பாதிப்புகள் கண்டறியப்பட்டு சேதங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் எதுவும் இல்லை. இஸ்ரேலிய ராணுவம் லெபனானில் தீயின் ஆதாரங்களை பீரங்கிகள் தாக்கியதென்று கூறியது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் தெற்கு லெபனானின் சூனி மற்றும் ட்ரமியே பகுதிகளில் பல கிஸ்புல்லா ராணுவ கட்டமைப்புகளையும், ஜாராவுன் பகுதியில் கிஸ்புல்லா பயங்கரவாத உள்கட்டமைப்பையும், கனைன் பகுதியில் கிஸ்புல்லா பயங்கரவாதிகளையும் தாக்கியதாக ராணுவம் மேலும் கூறியது. மேலும் ஈராக்கில் இஸ்லாமிய எதிர்ப்பு பல ட்ரோன்கள் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்டு பாலஸ்தீனத்தில் உள்ள ஈலாட் துறைமுகம் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஒரு அறிக்கையில் குறித்த எதிர்ப்பு இயக்கம் வெள்ளிக்கிழமை மாலை உம்மல் ரஷ்டாஷில் ஒரு முக்கிய இலக்குகளுக்கு எதிராக ட்ரோன் தாக்குதலை நடத்தியதாக கூறியது. இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக நிற்பது, காசா பகுதியில் வசிப்பவர்களுக்கு உதவுவது மற்றும் சிவிலியன் பாலஸ்தீனர்களை சியோனிஸ்டுகள் படுகொலை செய்ததற்கு பதிலளிப்பது போன்றனவற்றிற்கு ஏற்ப இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளனர். காசா மீது ஆக்கிரமிப்பு படைகள் தங்கள் தாக்குதலை தொடர்ந்தால் அதன் போராளிகள் ஆட்சியின் நிலைமைகள் மீதான தாக்குதல்களை தீவிரப்படுத்துவார்கள் என்று இஸ்ரேலிய ஆட்சிக்கு அந்த குழு எச்சரித்துள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.